காசு பணம் தான் ஒருத்தருடைய சந்தோஷத்தை ஜட்ஜ் பண்ணுது. ஸோ எந்த உறவா இருந்தாலும் சரி, அது பணம் தர அந்த மதிப்பு வந்து அந்த உறவுகள் மத்தியில நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ உங்களுக்கு ரொம்ப ஒருத்தவங்களை பிடிக்கும், அவங்க பிடிச்சவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தாதான் அது அவங்களுக்கு பிடிக்கும். நமக்கு அவங்களை பிடிக்குதுன்றதுக்காக மணிக்கணக்காக பேசிட்டு நேரத்தை கடத்தணும்னா, எனக்குன்னு என்ன செஞ்ச நீ, இந்த கேள்வி வரும். அந்த என்ன செய்யற நீன்றதுக்கு கூட நமக்கு செய்யறதுக்கு பணம் வேணும். பணத்தின் மதிப்பு வந்துதான் உறவுகளை வந்து இப்படி வச்சுக்கிறதுக்கும் இப்படி வச்சுக்கிறதுக்கும் ஜட்ஜ் பண்ணுது. ஸோ இப்படிப்பட்ட இந்த பணம் வந்து பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க. பணம் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. 100% உண்மை அதுதான். பணம் இல்லைன்னா யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. ஒண்ணு, பணம் ஒண்ணுதான். நீங்க எவ்வளோ ஒரு திறமைசாலியா வேணா இருந்துக்கோங்க, என்ன சம்பாதிச்ச, என்ன சேர்த்து வச்ச, அடுத்த கேள்வி அதுவாக தான் இருக்கும். இந்த பணம் நம்ம ஜாதகங்கள்ல எல்லா இடத்துலயும் இருக்கு. எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய அந்த பணத்தை நம்ம இடத்துக்கு எப்படி வர வைக்கிறது, அதுதானே இப்ப கேள்வியா இருக்கு. ஸோ நம்ம இடம் சொல்லக்கூடியது லக்னம்.